இந்த 3 பைலில் எந்த பைலை சூஸ் பண்ணணும் அப்படின்றத கண்ணை மூடி அவங்களுடைய முன்னோர்கள் அவங்கள மனசில் நினச்சி கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு பையில் அவங்களுக்கு வந்து ஸ்பார்க் ஆகும். அந்த பைலை அவங்க செலக்ட் பண்ணிக்கிட்டோம்.
மேம், இப்போ இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கவங்க ஃபர்ஸ்ட் பைல் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய முன்னோர்கள் அவங்களுக்கு சொல்கின்ற செய்தி என்ன மேம்?
ஸோ முதலாவது பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ முதலாவது பைல் செலக்ட் பண்ணவங்களுடைய அவங்களுடைய முன்னோர்கள் எனர்ஜி அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஆணினுடைய எனர்ஜி இருக்குது. ஸோ நல்லா வாழ்ந்து மறைந்த ஒரு ஆண் நபராக இருப்பாங்க. நல்லா வந்து ஒரு செல்வாக்கோட வாழ்ந்து மறைந்த ஆண் நபராக இருப்பாங்க. அண்ட் ஒரு மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய ஆண் நபராகவும் இருப்பாங்க. தன்னுடைய மகன், அதாவது ஒரு தெய்வீகம் சார்ந்த ஒரு மகனாக இருப்பாங்க. ஸோ அவங்களுமே கண்டிப்பாக அந்த முன்னோர்கள் லிஸ்ட்டில் தான் வருவாங்க. ஏன்னா ஏதோ ஒரு முன்னோர்களினுடைய ஒரு கனெக்டிவிட்டியில் தான் இப்போ வந்து பிறந்திருப்பாங்க. ஸோ கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து அந்த இயற்கை அடியை சேர்ந்திருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு எனர்ஜி வந்து தெரியுது. இவங்க சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக காத்திருப்பு, பொறுமை அவசியம். இப்போ இருக்க காலகட்டத்தில் இவங்க காத்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அவசரப்பட்டாங்கன்னா நல்ல விஷயங்கள் கூட அவங்களுக்கு கெட்டதாக மாறுறதுக்கான விஷயங்களும் அவங்களுக்கு சுற்றி வந்து நடக்கும்.